ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஒவுலேஷன் பிறகு பீரியட் ஆகாமல் கருத்தங்க எப்போலேருந்து கவனமாக இருக்கணும், என்ன விஷயம்லாம் செய்யணும், என்ன விஷயம்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்காக இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் தள்ளி போகுது, அதுக்கு பற்பல காரணங்கள் சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில பேர் காரணமே இல்லாமல் கூட குழந்தை தள்ளி போகுது. இது மாதிரி நீங்கள் என்ன ஒரு விஷயத்தில் இருந்தாலும் இப்போ நான் சொல்ல டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்றப்ப சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகிடுவீங்க. நிச்சயமாக இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் உங்களுக்கு 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம், எத்தனை வருஷம் குழந்தை பாக்கியம் தள்ளி போயிருந்தாலும் இந்த வீடியோ பார்க்குறீங்க இல்லையா, இனிமே இந்த வருஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் கிடைக்க போகுது. அது அடுத்த மாதமோ, அது அடுத்த மாதமோ, இப்போ இந்த மாதம் தள்ளி போயிருக்குன்னா கூட அது குழந்தை உருவாகிட்டு இருக்கோங்க. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு நம்புங்க. நீங்கள் சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகிடுவீங்க. ரொம்ப போல்டாக இருங்க, ஸ்ட்ராங்காக இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் குழந்தை நிற்கும். ஏதோ ஒரு காரணத்தால் தட்டிட்டு போகுது, அவ்வளோதான் தவிர மற்றபடி நீங்கள் சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆவீங்க. உங்களுக்காக நான் கடவுள்கிட்ட ப்ரேயர் படிக்கிறேங்க. இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, சோகமாக இருக்கக்கூடாது, ரொம்ப மன அழுத்தமாகக்கூடாது, நீங்கள் அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. இதை நீங்கள் பண்ணாமல் இருந்தால் போதும், சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகிடுவீங்க. சரி, எப்போ வந்து சீக்கிரம் ப்ரெக்னென்சி ஆகிறதுக்கு ரொம்ப சான்ஸ்னால் எப்போ? ஓவுலேஷன் தான் இல்லையா? ஓவுலேஷன் உங்களுக்கு ஃபைண்ட் அவுட் பண்ண தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி தெரியாதவங்கெல்லாம் இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்டில் போடுங்க, நான் பேப்பரில் எழுதி அழகாக உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். தெரிலன்னு சொல்கிறவங்க நான் சொல்லி காட்டுறேன், சரிங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் ஓவுலேஷன் டேட்டை மட்டும் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கோங்க. உங்கள் மாதவிடாய டேட்டு எத்தனை நாளைக்கு ஒரு நாள் வருது, 30 நாளைக்கு ஒரு நாள் வருதுன்றப்போ 30ல் பாதி வந்து 15. ஸோ 13, 14, 15, 16, 17 இதுதான் உங்கள் ஓவுலேஷன் நாட்களில் முக்கியமான நாட்களாக இருக்கும். இந்த நாளை நம்ம ஒன்றா இருந்தோம் அப்படின்றப்ப கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம். இது ஒன்றா இருந்த 2-3 நாள்லையோ இல்லை அன்னைக்கே கூட கருப்பை ரெடியாக இருந்துச்சு, அந்த டைம் வந்து நீங்கள் ஒன்றா இருந்தீங்க, விந்தணுக்கள் போ இணையுதுன்றப்போ அது கருவாக உருவாகிடும். ஸோ அதனால் நீங்கள் இணைஞ்சிட்டீங்க ஓவுலேஷன் பார்த்து அப்படின்றப்போ அப்போலேருந்து நீங்கள் வந்து ரொம்ப சேஃபாக இருக்க ஆரம்பிச்சிடணும். எப்படி கர்ப்பமான ஒரு பெண்கள் வந்து முதல் 3 மாதத்து ரொம்ப சேஃபாக இருக்கணுமோ அதே மாதிரி தான் ஓவுலேஷன் கழித்து வந்து நீங்கள் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க. நான் ப்ராப்பராக பார்த்து ஓவுலேஷனில் ஒன்றா இருந்திருக்குன்றவங்க கூட ப்ரெக்னெண்ட்டாக இருக்க ஒரு பொண்ணு எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் இருக்கணும், சரிங்களா? சரி, என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, எப்போலேருந்து சேஃபாக இருக்கணும்? நீங்கள் ஓவுலேஷன் நடந்து முடிஞ்ச ஒன்றா இருந்து முடிஞ்ச ஒரு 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 5 டேஸ் 7 டேஸ்க்கு ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் கருமுட்டையில் போய் கரு பதிஞ்சு அவனோட விந்தணுவோடு இணைஞ்சி 2 கருவாக உருவாகி 4 கருவாக உருவாகி, அதாவது 2ஆ 4ஆ பிரிஞ்சு ஒரு சின்ன முதுகெலும்பு மாதிரி உருவாகி அப்போ தான் சின்ன சின்ன ஸ்டெப் வந்து வயிற்றுக்குள்ளே உருவாக ஆரம்பிக்கும் கருப்பையில். அதனால் அந்த ஓவுலேஷன் முடிஞ்ச பிறகே ரொம்ப சேஃபாக ஆரம்பிச்சிடணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்படி கர்ப்பிணிகள் ஃபஸ்ட்டு 3 மந்த்தில் இருக்காங்களோ அதை விட அதிகமாக நீங்கள் இருக்கணும், சரிங்களா? என்னெல்லாம் செய்யலாம் ஃபஸ்ட்டு 3 மந்த்தில் கர்ப்பிணி பெண்கள் என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் ஓவுலேஷனில் இருந்திருக்கீங்கன்றப்போ அடுத்து நீங்கள் ஓவுலேஷன் கழித்து ஃபஸ்ட்டு ஒன்றா இருக்கவே கூடாது.
ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்றா இருக்கவே கூடாது, சரிங்களா? ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஒன்ஸ் ஓவுலேஷனில் இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒன்றா இருக்கக்கூடாது. ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட்டு, ஓவுலேஷன் கழிச்சு எங்கேயும் ரொம்ப லாங் ட்ராவல்லாம் போகவே கூடாது. ஸ்கூட்டி ஓட்டின்னு போகிறது, ஆட்டோவில் போகிறது. ஒன்ஸ் உங்களுக்கு பாப்பா தள்ளி போயிருக்கு, நீங்கள் குழந்தைகள் ரொம்ப வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ அப்போ நீங்கள் ஓவுலேஷனுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா அந்த டைம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. நான் ஆஃபீஸுக்கு போகிறேங்க, நான் கண்டிப்பாக போய் தான் ஆகணும், அத்தனை நாளாக நான் லீவ் போட முடியாது அப்படின்றவங்க பிரச்சனை இல்லை. ரொம்ப சேஃபாக ரொம்ப பொறுமையாக தன் தன் அதிர்வு கொடுக்காம உடம்புக்கு ரொம்ப பொறுமையாக இருங்க. ஏதோ ஒரு காரணத்தால் குழந்தை தள்ளி போகுது இல்லைங்களா? எல்லாருக்கும் சாதாரணமாக நிற்கிற விஷயம் ஒரு சில பேருக்கு ரொம்ப பாடுபட்டால் தான் நிற்குதுன்றப்போ நம்மளை நம்ம கொஞ்சம் ஆக்டிவிட்டியாக மாற்றுவோம். ஒரு சில பேர் தன் தன் நடப்பாங்க, ஃபாஸ்ட்டாக ஓடுவாங்க, எப்பவுமே ஹரிபரியாக ஹரிபரியாக இருப்பாங்க, அவசர அவசரமாக வேலை செய்வாங்க, அவசர அவசரமாக வேலை கிளம்புவாங்க, அவசர அவசரமாக சமைப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம உடம்புல ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஒரு மாதிரி பதட்டமாக ஏற்படுத்தி விட்டுருது. இதனால் கூட கரு வந்து நம்ம உடம்புல ஹார்மோன் இம்பேலன்ஸால் கூட நிறைய பேர் குழந்தை தங்காமல் போகிறதுனால உங்கள் ஆக்டிவிட்டியெல்லாம் ரொம்ப பொறுமைப்படுத்திக்கோங்க, குறைச்சிக்கோங்க. ரொம்ப நிதானமாக வேலை செய்ய, நிதானமாக பழக, நிதானமாக பேச தெரிஞ்சுக்கோங்க. லாங் ட்ராவல் பண்ணக்கூடாது. மூணாவது, உங்களையோ உங்கள் உடம்பையோ உங்கள் வயிறையோ அழுத்துற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யவே கூடாது. ரொம்ப அழுத்திலாம் செய்யவே கூடாது. நான் திரும்ப திரும்ப நிறைய பேருக்கு சொல்லிட்டு இருக்கேன் என்ன, அதனால் எந்த ஒரு அழுத்தி எந்த ஒரு வேலையும் செய்யவே கூடாது. ஓவுலேஷன் கழிச்சு நார்மலான வேலை, வீட்டை கூட்டுங்க, வீட்டை பெருக்குங்க, ஒன்றுக்கு ஒன்றுக்கு கேப் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தெரியும் இப்போ ஓவுலேஷன் நடந்துருச்சு அப்படின்னாவே கரு பதிஞ்சிருமா பதிஞ்சிரான்னு உங்களுக்கே கிளியராக தெரியும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். பாடி டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆரம்பிக்கும், வெள்ளைப்படுதல் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ நம்மளை ஒரு வேளை ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம், ஓகே நம்மளுக்கு ஓவுலேஷன் ப்ராப்பராக நடந்திருக்குன்றதை ஃபைண்ட் அவுட் பண்ணாங்க. எந்த வயிறு அழுத்தம் கொடுக்குற மாதிரி எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது. அடுத்து சாப்பிட்றதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. சாப்பிட்றது ரொம்ப முக்கியமான விஷயமே. ஒரு சில பேர் நல்லா ஓவுலேஷன் பார்த்து ஒன்றாந்துருப்பாங்க, எல்லாம் ப்ராப்பராக நடந்துட்டு இருக்கும், ஒரு ஃபுட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அதனால கூட அவங்களுக்கு ஆகிடும். அந்த டைமில் வந்து போய் சிக்கன் சாப்பிட்டீங்க, அந்த போயில போய் அந்த டைமில் போய் நண்டு சாப்பிட்டீங்க, அந்த டைமில் போய் கத்திரிக்காய் சாப்பிட்டீங்க, இதெல்லாம் நல்லது தான் சாப்பிட்ட, தப்பு கிடையாது. ஆனால் உடம்புல சூட்டை கிளப்பி விட்டுரும். நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? ரொம்ப ஹீட் அதிகமாகிடுச்சுன்னா நம்ம கருப்பையில் கரு ரொம்ப குட்டியாக இருப்பாங்க, அந்த ஹீட்டை தாங்க முடியாதவங்க. இப்போது நிறைய டிரைவராக உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு கண் கூட பார்க்குறேன், ஒருவேளை நான் உங்களுக்குலாம் இல்லாமல் கூட இருக்கலாம். நிறைய டிரைவராக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போகுது. என் சகோதரிக்கு நிறைய பேர் கண் கூட பார்த்துட்டு இருக்கேன். ரீசன் வந்து அவங்க ரொம்ப நேரம் உட்காந்து வண்டி ஓட்டிகிட்டே இருக்காங்க. அவர் பஸ்ஸு டிரைவராக இருக்கார், கவர்மெண்ட் பஸ்ஸு. வண்டி ஓட்டிகிட்டே இருக்கிறதால உடம்பு டெம்பரேச்சர் அதிகமாக, சரியாக தண்ணி குடிக்காமல், சரியாக யூரின் போகாமல் பாடியில் டெம்பரேச்சர் அதிகமாகுது இல்லையா? ஸோ இந்த மாதிரி பாடியில் டெம்பரேச்சர் அதிகமாகச்சுன்னா கூட ப்ரெக்னன்சி வந்து ரொம்ப டிலே ஆகும். அதனால் உடம்புக்கு சூட்டு கிளப்பி விடுற மாதிரி இல்லாமல் அப்பப்போ வந்து நல்ல ஹெல்த்தியான ஃபுட்ஸு, பனக்கற்கண்டு நல்ல தண்ணி ஒரு சொம்பு தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவு பனக்கற்கண்டு கண்டு போட்டு வெளியே காலங்காத்தால குடிச்சிடணும். வீக்லி ஒன்ஸ் வந்து ஆயில் பாத் பண்ணணும். வெண்டைக்காய், புடலங்காய், பீரக்காய் கூட்டு மாதிரி நீர்ச்சத்து ஆகாரங்கள் நிறைய எடுத்துக்கணும். கீரை வகைகள் நிறைய எடுத்துக்கணும்.
இதெல்லாம் எடுத்திங்கன்னா அந்த உடம்பு டெம்பரேச்சர் வந்து குறையும், அந்த ஹீட் வந்து குறையும். அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அது மாதிரி ஹீட் அதிகமாக இருக்கிற பொருட்கள் வந்து எடுத்துக்கக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம். ரொம்ப ரொம்ப கத்தக்கூடாது, சண்டை போடக்கூடாது, அழக்கூடாது. இதெல்லாம் இப்போ நம்ம நார்மலாக உட்காந்துட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க, இது வேறு மாதிரி. ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு ரொம்ப குருகுருன்னு யோசிச்சுட்டு ஒரு விஷயத்தை நினச்சி டென்ஷன் ஆகிட்டு உட்காந்துட்டு பாருங்களேன், உங்கள் மனசே ஒரு மாதிரி இருக்கும், மனசு பக்கு பக்குன்னு இருக்கும், எதையுமே உங்களால் ஒரு ஒருங்கிணைச்சு செய்யவே முடியாது. அதனால தான் சொல்கிறேன், எதை நினச்சி ரொம்ப யோசிக்காதீங்க, ரொம்ப கஷ்டப்படாதீங்க. நம்மளுக்கு கிடைக்கணும்னு இருந்தால் அது கண்டிப்பாக கிடைக்குங்க. நம்மளுக்கு கிடைக்காம அது யாருக்கு கிடைக்க போகுது? எவ்வளோ தப்பு பண்ணுறாங்க, எவ்வளோ பாவம் பண்ணுறாங்க, ஒரு மனுஷனை அப்படியே இல்லாமல் பண்ணிடுறாங்க, ஒரு உயிரை அப்படியே இல்லாமல், இது மாதிரிலாம் இருக்கிறவங்களாம் இருக்கிறப்போ நீங்கள் அப்படி என்ன பாவம் பண்ணிட்டீங்க, அப்படி என்ன தப்பு பண்ணிட்டீங்க, உங்களுக்கு குழந்தை நிற்காம போகிற அளவு பாவம் பண்ணால் தப்பு பண்ணாதான் குழந்தை நிற்காம போதா? அப்படிலாம் கிடையவே கிடையாது. சரிங்களா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்மளுடைய உடம்பு அதனால கூட குழந்தை நிற்காம போகலாம். நம்மளுக்கு ஒரு பர்டிகுலர் டைம் வரையும் இருக்கணும். அப்படி கூட இப்போது எப்படி ஒரு 5 வயசானதான் ஒரு குழந்தை ஸ்கூலில் சேர்க்க முடியுமோ, 5 வயசானதான் அப்போல்லாம் சேர்க்க முடியும். இப்போ 3 வயசு ஃப்ரீ கேஜின்னு சேர்க்குறாங்க. அது அதுக்குன்னு ஒரு காலம் இருக்குல்ல, எல்லாருக்கும் இல்லையே காலம், எனக்கு மட்டும் ஏன் அந்த காலம் கேட்காதீங்க. நம்மளுக்கு அப்படி இருக்குங்க, நம்மளால அது மாற்ற முடியாது. நம்மளால் மாற்றக்கூடிய விஷயத்தை நினச்சி நம்ம யோசிச்சு மாற்றிக்கலாம், தப்பு கிடையாது. நம்மளால் மாற்றவே முடியாது, நம்மளுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லைன்றப்ப அது நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. குழந்தெல்லாம் நீங்கள் குத்திக்கிறதாலையோ இடிச்சுக்கிறதாலையோ அழறதாலையோ புலம்புறதாலையோலாம் உங்களுக்கு நிற்கவே நிற்காது. நிச்சயமாக நான் இப்போ சொல்கிறேன் வீடியோவில், ஏன் இப்படி சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, நீங்கள் ரொம்ப போல்டாக இருக்கீங்க, நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க, அது நிச்சயமாக நிற்கும். இப்போ நிறைய பேர் கல்யாணம் வந்து டப்புன்னு குழந்தை நின்றோம். காரணம் வந்து அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. ஸோ டப்புன்னு அவங்களுக்கு வந்து குழந்தை, ஒரு சில பேர் இதை பற்றி யோசனை ஆகிட்டு ப்ரெஷர் ஆகிட்டுல இருக்கிறதால வீட்டில் நிறைய பேர் சுற்றி வந்து நிறைய கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணுவாங்க, நிறைய அதை பற்றி நம்மக்கிட்ட ப்ளேம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால அந்த அழுத்தமே கூட நம்மளை வந்து நிற்க விடாமல் பண்ணிடும். ஸோ அதனால் அவங்களாம் சொல்கிறத நீங்கள் ஏற்றுக்க போகிறீங்களா, நீங்கள் நீங்களாக இருக்க போகிறீங்களா? நம்ம நம்மளாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? மற்றவங்க சொல்கிறது ஏற்றுக்கிறது ரொம்ப ஈஸி. நிறைய பேர் இப்படி தாங்க இருக்காங்க, நம்ம நம்மளாக இருக்க முடியலன்றாங்க, மற்றவங்க சொல்கிறது ஈஸியாக ஏற்றுக்கிறாங்க. நீங்கள் மற்றவங்க சொல்கிறது ஈஸியாக ஏற்றுக்கிட்டீங்கன்றப்ப உங்களால் உங்கள் லைஃப்பில் எதுவுமே பண்ண முடியாது. குழந்தைலாம் பிறந்த உடனே 1000 பேர் 1000 கமெண்ட்ஸ் சொல்லுவாங்க, இப்படி வேலை அப்படி வேலைன்னு. ஃபஸ்ட்டு நம்ம தாய்மை நம்மளுக்கு தான் நம்ம குழந்தை எப்படி வளர்க்கணும்னு தெரியும். 10 பேர் நம்மளை சுற்றி சொன்னால் கூட. அதனால ஒரு ஒரு குழந்தையும் ஒவ்வொரு வகை. அதே மாதிரி நீங்கள் இப்போ சங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக போல்டாக இருங்க, சரிங்களா? நிறைய எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வீடியோ முடிச்சிடுறேங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் லாங் ட்ராவலு, இந்த மாதிரி ஹீட்டான சாப்பாடெலாம் எதுவும் சாப்பிடக்கூடாது. ரொம்ப வெயிட் வெளியே food, junk food, oil food, இந்த சோடா குடிக்கிறது, கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது இல்லாமல் ஜூஸ் குடிங்க. மாதுளம்பழம் சாப்பிடுங்க, கமலாப்பழம் சாப்பிடுங்க, ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு கிரேப்ஸ் நிறைய ப்ரெக்னன்சி டிலே ஆகுதுன்னாவே ட்ரை கிரேப்ஸ் வந்து எடுத்துக்கணும், சீட்ஸ் இல்லாதது. பேரிச்சம்பழம் ஒரு நாளைக்கு 2ஆச்சும் எடுத்துக்கணும், அக்ரூட் ஒரு நாளைக்கு 1ஆச்சும் எடுத்துக்கணும், உலர் அத்தி பழம் ஒரு நாளைக்கு 1ஆச்சும் எடுத்துக்கணும். ஜஸ்ட் ஒரு கை எல்லாத்தையும் எடுத்து சாப்பிடுங்க, நல்லா அழகாக ஆரோக்கியமாக இருப்பீங்க. நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை நிற்கும். குழந்தை நிற்கல நீங்கள் சொல்லவே மாட்டீங்க. நீங்கள் குழந்தை நிற்காம வந்து வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. நிச்சயமாக அடுத்த வருஷம் குழந்தை இருக்கும், அதுக்குள்ளே நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிடுவீங்க. நீங்கள் மட்டுமே செஞ்சுட்டு இருக்கக்கூடாது, உங்கள் கணவருக்கும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும், அவருக்கும் கொடுக்கணும், அவருக்கும் செய்யணும். நிறைய தண்ணி கொடுக்கணும், நிறைய மோர் அடித்து கொடுங்க, சாதம் அடித்து தண்ணியை குடிக்க கொடுங்க. அப்புறம் வீக்லி ஒன்ஸ் வந்து அவர் வந்து எங்கேயாச்சும் வெளியே நீங்களாம் ஜாலியாக வெளியே போயிட்டு வாங்க.
ரொம்ப டிப்ரெஷனாக இருக்காதீங்க, ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருங்க. ரிலாக்ஸ்டாக இருந்து பாருங்களேன், சீக்கிரம் பட்டுன்னு குழந்தை நின்றும். நான் அனுபவபூர்வமாக ஷேர் பண்ணுறேன், அதனால தான் நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். என்னை சுற்றி என் அக்காவுக்கு 14 வருஷம், என்னோடய அக்காவுக்கு 3 வருஷம், என் தங்கச்சிக்கு 5 வருஷம். நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்கேங்க அவங்களாம் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு பின்னாடி கல்யாணம் ஆச்சு, என் அக்காவுக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சு. 14 வருஷம் கழிச்சு எனக்கு கல்யாணம் 1.5 மாதத்துலேயே குழந்தை நின்றுச்சு. ஸோ அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்போ எனக்கு குழந்தை நின்று ஒரு சந்தோஷம் கூட கிடையாது. என் அக்கா குழந்தை இல்லைன்ற ஒரு கஷ்டம் தான் எனக்கு இருந்துச்சு. ஆனால் இப்போ அவங்க 2 ட்வின் பேபி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் எல்லாமே எல்லாராலையும் முடியுங்க. அதை வந்து அவங்க ரொம்ப ஹேண்டில் பண்ணாங்க ஸ்மூத்தாக, ஹாப்பியாக, ரிலாக்ஸ். இப்போ அவங்க 2 குழந்தை இருக்குது. அவங்க வந்து 14 வருஷம் குழந்தை இல்லை இல்லையா, சும்மா சும்மா இல்லை, கல்யாணம் பண்ணுறப்ப +2 தான் படிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ குழந்தை இல்லை, 14 வருஷம் வேஸ்ட் பண்ணாதான் படிச்சுட்டே இருந்தாங்க. இப்போ அவங்ககிட்ட 3 டிகிரி இருக்குது. இப்போ குழந்தை பிறந்தவங்களுக்கு வந்து 2 மாதம் 3 மாதம் தான் ஆகுது. அந்த 2 மாதம் குழந்தை தூக்கிட்டு திருத்தணியில் அவங்க வந்து கவர்மெண்ட் எக்ஸாமை படிக்கிறாங்க, டீச்சர் ப்ரொஃபஸர் அது மாதிரி ஆகிறதுக்கு. அவங்க போயிட்டு திருத்தணியில் எக்ஸாம் எழுத போயிருக்காங்க. அவங்க கூட அவங்க வீட்டுக்காரர், அவங்க அம்மா, 2 குழந்தையும் பேபி இல்லையா, எல்லாம் அது மாதிரிங்க. அவங்க அந்த இயரையும் வேஸ்ட் பண்ணல, இவ்வளோ வருஷம் வேஸ்ட் பண்ணல. அவங்க இவ்வளோ நாள் காத்திருந்ததுக்கு பலனும் அந்த குழந்தையும் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. எனக்கு அதை நினைக்கிறப்ப ரொம்ப ஹாப்பியாக ப்ரௌடாக இருக்குது. இது மாதிரி தான் எல்லார் வாழ்க்கையிலும் நடக்கும். அதை ரொம்ப டேக் it ஈஸியாக எடுத்துக்கணும், லைட்டாக எடுத்துக்கணும். ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிக்கூடாது, ரொம்ப டிப்ரெஷன் ஆகக்கூடாது. அவங்க ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட அவங்க கொண்டாடுவாங்க. குழந்தை இல்லை, அந்த ஃபங்க்ஷன் போகக்கூடாது, குழந்தை இல்லை, இவங்க இந்த வார்த்தை சொல்லி அவ்வளோ அவங்க அது மாதிரி யோசிப்பாங்க. அவங்க யோசிக்காமல இருக்க அதை வெளியே காட்டிக்க மாட்டாங்க, போல்டாக இருக்க மாதிரி காட்டுவாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிக்குங்க. அவங்க அப்படி தான் இருப்பாங்க. அதனால் நான் அவங்களை உங்களுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, அவங்கள கூட நீங்கள் ரோல் மாடல், நீங்கள் அது வரையும் பார்த்ததில்ல, பேசுனதில்ல. நீங்கள் போல்டாக இருந்து பாருங்களேன், நீங்கள் கெத்தாக இருந்து பாருங்களேன், நல்லா இருக்கும், ஜாலியாக இருக்கும். நல்லா ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணுங்கள், செடி நடுங்க, நல்லா சமைக்க கற்றுக்கோங்க, ஏதாச்சும் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதெல்லாம் பண்ணுங்களேன், ரொம்ப ஹாப்பியாக படிங்க, படிச்சு பிடிச்ச படிங்க, நல்லா பண்ணுங்க. வேற ஒருத்தர் டைவர்ட் ஆனீங்கன்னா பாப்பா விஷயத்தில் கொஞ்சம் கம்மியாவீங்க, சரிங்களா? ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னா அந்த விஷயத்துக்கு எதிராக உங்களுக்கு எந்த விஷயம் பிடிக்குமோ அதை எடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த விஷயத்துக்காக இதுக்காக ஏங்குனீங்களோ அந்த விஷயம் கிடச்சிரும். ஏன்னா அதை பற்றி நொய் யோசிக்க மாட்டீங்க. இப்போ கரண்ட்டாக எந்த விஷயத்தை, இப்போ நான் இப்போ ஒரு டைலரிங் பண்ணிட்டு இருக்கேங்க, எனக்கு குழந்தை இல்லைன்னு வச்சுக்கோங்க. குழந்தை இல்லைன்றத மறக்கிறது தான் நான் டைலரிங் வந்து எடுத்தேன். ரெகுலராகவும் டைலரிங் பண்ணக்கூடாது, ஹீட் உடம்பு ஹீட் ஆகிடும். அப்பப்போ பண்ணோம், ஜூஸ் தண்ணியெல்லாம் குடிச்சிங்கன்னா சரியாக போயிடும். ஸோ எனக்கு கொஞ்சம் தண்ணி தைக்கிறது நான் ஆர்வம் போகிறப்போ குழந்தை மறந்துடுவேன். எப்போனா ஒரு டைம் தான் ஞாபகம் வரும். ஸோ நான் அதெல்லாம் மறந்து ஸ்ட்ரெஸ்லாம் இல்லாமல் இருக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக நான் ஒன்றா இருந்தாலும் குழந்தை நின்று போகுது. இதுதாங்க எல்லாருக்குமே நடக்கும். அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you so much. Bye.